வணக்கங்க. இது காஞ்சிபுரத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோவில். காஞ்சிபுரம் நான் வாழ வந்த ஊர். இந்த கோவிலை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கோவிலோட கருவறைக்குள்ளே மூலவர் சிவன் தான். அவர் 16 பட்டைகளுடன் லிங்க திருமணியாக நமக்கு காட்சி தருவார். கருவறையை சுற்றி நம்மளால் சாதாரணமாக நடந்து போய் சுற்றி பார்க்க முடியாது. தவழ்ந்துக்கிட்டே தான் சுற்றி போகிற மாதிரியான ஒரு சிறப்பம்சம் இருக்கும் இந்த கோவிலில். வேறு எங்கேயுமே நான் இப்படி பார்த்தது கிடையாது. நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி நம்ம ஊர்ந்து போய் அந்த திருச்சுற்றை சுற்றி வரும்போது நமக்கு புனர்ஜென்மம் ஞாபகம் வரதா இதில் சொல்லியிருக்காங்க. அதனால இது புனர்ஜனனி என்று அழைக்கப்படுகிறது. நம்ம ஊர்ந்து போயிட்டு திரும்ப மீளும் போது நமக்கு புனர்ஜென்மம் எடுத்த நினைவு மேலோங்கி நிற்கும்னு அந்த காலத்துலேருந்து நம்பப்படுது. இதனை சுற்றி வந்தால் நமக்கு மறுபிறவியே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் மகா சிவராத்திரி ரொம்ப சிறப்பாக நடைபெறும். ராஜராஜ சோழனே வந்து பார்த்து மிரண்ட கோவிலாக இது. அப்பேற்பட்ட பல்லவ கால கட்டடக்கலையான இந்த கோவில் தான் தஞ்சை பெருவுடையார் கோவில் உருவானதுக்கு அடித்தளமான கோவில். இந்த கோவிலில் ராஜராஜ சோழனோட கல்வெட்டெல்லாம் இருக்கும், நம்ம பார்க்கலாம். பூலோகத்தோட கைலாசம், தென்னகத்தோட கைலாசம் அப்படின்லாம் இந்த கோவிலை சொல்கிறாங்க. இந்த கோவிலை பார்க்குறதுக்கு ஒரு பெரிய விமானம் கீழே இறங்கி இருக்கிற மாதிரியான ஒரு அழகான தோற்றத்தை கொடுக்கும். இந்த கோவில் கிட்டத்தட்ட 1300 வருடங்களுக்கு முன்பே பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில் இது. குறிப்பாக ராஜசிம்மவர்மனால் கட்டப்பட்ட கோவில் இது. கோவிலுக்கு வெளியே நம்ம ஒரு பெரிய நந்தி சிலையை பார்க்க முடியும். அந்த நந்தியை சுற்றி 4 தூண்கள் இருக்கும். பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதுனால அந்த 4 தூணை சுற்றியும் சிம்மம் பொறிக்கப்பட்டிருக்கும். அதாவது சிம்மம்னா சிங்கம். அந்த நந்தியை சுற்றி நிறைய நிறைய பூதகணங்கள் நடனமாடுற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கும். கோவில் ரொம்ப தூய்மையாக பராமரிக்கிறாங்க. கோவில் தொல்லியல் துறை கீழே இயங்குது. கோவிலை சுற்றி 9 உப ஆலயங்கள் இருக்குது. அந்த 9 உப ஆலயங்களையும் சுற்றி 66 சிற்றாலயங்கள் இருக்குது. ஒவ்வொரு சின்ன ஆலயத்துலேயும் தனித்தனி கோவில் மாதிரி அமைச்சிருப்பாங்க. கோவிலை சுற்றி நிறைய சிற்பங்கள் இருக்கும். அகத்திய மாமுனிவர்லேருந்து பிரம்ம ஈஸ்வரமூர்த்தி வரைக்கும் நிறைய சிற்பங்களை பார்க்க முடியும். 2 கண்ணு பத்தாதுன்னு தான் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் ரசிக்கிறதுக்கு. சிற்பங்களை உத்து கவனிச்சா எல்லா சிற்பங்களும் சிரிக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. கோவிலோட வெளிப்புறம் தொல்லியல் துறைகளால் பராமரிக்கப்பட்டாலும் கோவிலோட கருவறை இன்னமும் பரம்பரை குருக்களால் பராமரிக்கப்படுது. இந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்சோடனே வாயிலில் ஒரு கோவில் அமைஞ்சிருக்கும். அந்த கோயில் ராஜசிம்மனுடைய பட்டத்தரசி ரங்கபாதகி என்பவரால் கட்டப்பட்டதாகும். இந்த கோயிலை சுற்றி 58 சிறு கோயில்கள் அமைஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்ச தகவலை எனக்கு பிடிச்சதுனால உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.